ஏப்பா சின்னத்தோர, தங்கச்சி தீபாவளிக்கு வரேன்னு சொன்னா ஃபோன் பண்ணி கேட்டியாப்பா?
இப்பதாம்மா தங்கச்சிக்கு ஃபோன் போட்டேன். மாப்பிள்ளைக்கு ஏதோ வேலையா, முடிச்சுட்டு கிளம்பி வர்றேன்னு சொன்னாங்கம்மா.
இந்தா அவங்களே வந்துட்டாங்கத்த, நாத்து அண்ணன் வந்துட்டாங்க பாருங்க.
வாமா என் செல்ல மகளே, எங்கம்மா மாப்பிள்ளைய காணா?
வாங்க அண்ணே.
வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க.
என்ன நாத்து நல்லா இருக்கியா? ஏன் அண்ணன் ஒரு மாதிரி டெரரா இருக்காரு?
அதுவா அண்ணி, தலை தீபாவளிக்கு அவங்க அம்மா ரெண்டு பவுன் செயின் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அந்த செயின் வாங்கினாத்தே அவர் நார்மல் ஆவார். அது வரைக்கும் இப்படி தான் இருப்பாரு.
நாத்து அண்ணனை கூட்டிட்டு போய் உள்ள உட்கார வச்சு ஃபேன் போட்டு விடு நாத்து.
ஆ சரிங்க அண்ணி. ஏங்க உள்ள போய் உட்காருங்க, நான் வர்றேன்.
ம் ம் ஓகே, நான் போய் உட்கார்றேன், நீ வா.
என்னட்டி இதெல்லாம்? தீபாவளிக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாலாவது நாங்கள் ஏதாவது ரெடி பண்ணி வச்சிருப்போம். நீ திடீர்னு வந்து சொல்லிட்டு இருக்கிற.
எனக்கு எப்படிமா தெரியும், அவங்க அம்மா கரெக்டாக கிளம்புறப்ப இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அவர் அதுல இருந்து அதே மாதிரி இருக்காரு.
என்ன நாத்து, ரெண்டு பவுன் செயின்னா சும்மாவா? கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா பக்கம் வரும். நாங்கள் எப்படி போய் திடீர்னு தீபாவளி டயத்தில் ரெடி பண்ணுறது? முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருப்போம்ல.
நீ எனக்கு என்ன நீ தெரியும், எங்க மாமியார் திடீர்னு வந்து சொல்றாங்க. எனக்கெல்லாம் தெரியாது, நீங்க என்ன பண்ணுவீங்களோ. ரெண்டு பவுன் செயின் ரெடி பண்ணுங்க.
ரெண்டு பவுன் செயின் ரெடி பண்ணுறோமோ இல்லையோ, அண்ணனை நான் ரெடி பண்ணுற தீபாவளிக்கு. நீங்கள் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க.
என்னமோ பண்ணுங்க.
என்ன மருமகளே திடீர்னு இப்படி குண்டை தூக்கி போடுறா இவ? என்ன பண்ணுறது நம்ம? ரெண்டு பவுன் செயின் எப்படி எடுக்கிறது?
இத்த கவலைப்படாமல் இருங்க, தீபாவளி முடிஞ்சோடனே அந்த அண்ணன் செயினே வேணாம்னு சொல்ல போறாரு பாருங்க.
என்னம்மா பாத்துக்கலாம், தங்கச்சி சொல்ல வேணாம்மா எப்படி ரெடி பண்ணுவாங்கன்னு சொல்லி.
ஏங்க விடுங்க பார்த்துக்கலாம். நாத்து.
என்ன அண்ணி, இது பூரா எங்களுக்கா? வாவ் சூப்பர் அண்ணி.
இல்லை நாத்து, இது பூரா நமக்கு, அண்ணன் தான் சாப்பிட மாட்டாரே.
ஏம்மா தங்கச்சி அப்படி சொல்ற? நான் எப்ப சொன்னேன் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு?
அண்ணே நீங்க தான் ரெண்டு பவுன் செயின் எடுத்து தரலைன்னா எதுவுமே சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்கல்ல.
அது யாருமா அப்படி சொன்னது? நமக்கு சோறு தான் முக்கியம்.
அப்புறம் என்னண்ணே, போய் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க சாப்பிடலாம்.
அட பாவி மனுஷா, தின்னி முட்டை.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.